என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் பகைவனே நான் உன் காதலி நாவல் பகுதி 15. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பூங்காவை நெருங்கிவிட்ட சஜன் வசதியான ஒரு இடத்தில் காரை நிறுத்திவிட்டு காரில் இருந்து இறங்கி நடக்க ஒரு முதியவர் தள்ளாடியபடி நடந்து செல்வதோடு, என்னால நடக்க முடியல, பிளீஸ் யாராவது கொஞ்சம் உதவி பண்ணுங்க, என்னுடைய ஸ்டிக்கு உடைஞ்சு போச்சு என்று கூறுகிறார். ஒருவரும் அதை செவியில் வாங்கிக் கொள்ளாமல் நடந்தகல சஜன் வந்து அந்த முதியவரின் கரத்தை பிடித்து அவர் எங்கு செல்ல விரும்பினாரோ அங்கு கொண்டு வந்து சேர்த்தான். Thank you bro என்று அந்த முதியவர் இளமை ததும்பும் குரலில் உற்சாகத்தோடு கூறியதோடு தன் வேடத்தை கலைக்க சஜன் முன் நிற்கிறான் ஒரு இளைஞன். எதுக்காக இந்த நாடகம்? கோபமாக கேட்டான் சஜன். சாரி ப்ரோ, கோவப்படாதீங்க. நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். அதோட கண்டென்ட்டுக்காக இப்படி நடிச்சு உதவி பண்றவங்களை பாராட்டி பரிசும் கொடுக்கறேன். உங்களுக்கும் பரிசுண்டு என்று கூறியவன் ஒரு சிறு பரிசை எடுத்து அவனிடம் கொடுக்க, தான் ஒரு கோடீஸ்வரன் என்பதை காட்டிக்கொள்ளாமல் அந்த பரிசை வாங்கி கொண்டு சஜன் புறப்பட, ப்ரோ ஒரு சின்ன ஹெல்ப் என்றான் அந்த இளைஞன். என்ன? என்னுடைய ஃப்ரெண்டு தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கான். இப்போ அவனுக்கு ஒரு அவசர வேலை வந்துடுச்சு. நான் அவனுக்கு பதிலா வீடியோ எடுத்து கொடுக்கணுமா? சஜன் கேட்க, இல்ல இல்ல, எனக்கு பதிலா நீங்க நடிக்கணும். நீங்க பார்க்க ஒரு ஹீரோ மாதிரி இருக்கீங்க. நீங்க உங்க வேஷத்தை கலைக்கும் போது பொதுமக்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆசை. ஹெல்ப் பண்றீங்களா? ஓகே என்றவன் முதியவர் வேடம் அணிந்து உதவி கேட்க 10 பேர் கடந்து போக ஒரு இளம்பெண் வந்து அவனுக்கு உதவினாள். சஜன் வேடத்தை கலைக்க, வாவ், நீங்க பார்க்க ஹீரோ மாதிரி இருக்கீங்க. உங்களுக்கு லவர் யாரும் இல்லைன்னா பிளீஸ் என்ன உங்க காதலியா ஏத்துக்கங்க. அந்த பெண் அப்படி கேட்க சிரித்தவன், சாரி, இவருக்கு ஹெல்ப் பண்ணதான் நான் இப்படி ஒரு வேஷம் போட்டேன். உங்களை காதலியா ஏத்துக்கிற நிலைமையில நான் இப்ப இல்ல என்று கூறி அந்த பெண்ணை அனுப்பிவிட, இன்னும் இருமுறை இதே போன்று வேடம் அணிந்து உதவி கேட்டவனுக்கு ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் உதவ அவன் வேடத்தை கலைக்கும் போது அந்த பெண், அண்ணா நீங்க ஹீரோ மாதிரி இருக்கீங்க என்று கூறி மகிழ்ந்தாள். அந்த ஆண் அவனை கட்டி அணைத்து தன் மகிழ்ச்சியை தெரிவிக்க சஜனுக்கு இந்த விளையாட்டு மிகவும் பிடித்து போனது. ப்ரோ, எனக்கு இந்த தாடி முடி எல்லாத்தையும் கொடுக்குறீங்களா?
இத வாங்க உங்களுக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு தெரியல, நீங்க கேக்குற காசு நான் கொடுத்துடுறேன் சஜன் கூற, வேண்டாம் ப்ரோ, இதே மாதிரி என்கிட்ட இன்னொரு செட் இருக்கு, நீங்க இத ஃப்ரீயாவே வச்சுக்கங்க அந்த இளைஞன் கூற வயதானவர் வேடமணிந்து பூங்காவுக்குள் நுழைந்தான் சஜன். தன் எதிரே வருவோரிடம் உதவி கேட்பதும் சிலர் உதவுவதும் சிலர் அவனை தவிர்த்து செல்வதுமாக இருக்க உதவுவோருக்கு சிறிது பணத்தை கொடுத்து மகிழ்வித்து அனுப்பி கொண்டிருந்தான் சஜன். அப்போதுதான் சற்று தொலைவில் பிருந்தா, நந்தனா இன்னும் ஒன்றிரண்டு இளம் பெண்களும் நடந்து வருவதை கண்டான். அவர்களிடமும் உதவி கேட்கலாம் என்று நினைத்து அவர்களை நோக்கி அவன் நடக்கும் போது ஒரு நடுத்தர வயது பெண்மணி அவன் முன் வந்து நின்றார். ஐயா, என் பொண்ணுக்கு கல்யாணம், எனக்கு புருஷன் கிடையாது. அவ கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்க என்கிட்ட காசு கிடையாது. உங்களை மாதிரி உயர்ந்த உள்ளங்கள் உதவி செஞ்சா அவ கல்யாணத்தை சிறப்பா நடத்தி வச்சிருவேன். அந்த பெண்மணி கை நீட்டி நிற்க என்ன செய்வது என்று யோசித்தவன் சட்டென்று தன் கழுத்தில் அணிந்திருந்த செயினை கழற்றி அந்த பெண்மணியின் கையில் கொடுத்தான். நன்றியா மகிழ்ச்சியோடு கூறிய அந்த பெண் பிருந்தா நந்தனாவை நோக்கி நடந்தார். அவர்களிடமும் அவர் கை நீட்ட அவர்களும் ஏதோ கொடுத்து உதவ அதை வாங்கி கொண்டு அந்த பெண்மணி அங்கிருந்து அகல பிருந்தா நந்தனா சஜனை நெருங்கிவிட்டனர். அவர்களை நோக்கி கையை நீட்டி உதவி என்றான் சஜன். பிருந்தா நந்தனா இருவரும் கை நீட்டி அவனுக்கு உதவ தயாராக அவன் பிருந்தாவின் கையை பிடித்துக் கொண்டான். தாத்தா, எங்க போகணும்? பிருந்தா கேட்க, இந்த இடத்தை சுத்தி பார்க்கணும், நீங்க எங்க போறீங்களோ அங்கேயே கூட்டிட்டு போங்க. ஏன் தாத்தா இந்த வயசான காலத்துல இப்படி தனியா வந்திருக்கீங்க? தனியா வரலம்மா, என் ஃபேமிலியோட தான் வந்தேன். அவங்க வேற பக்கம் போனாங்க, நான் இந்த பக்கம் பார்த்து வந்துட்டேன். கையில ஸ்டிக் இருந்தது, ஆனா உடைஞ்சிருச்சு, நடக்க கஷ்டமா இருக்கு, அதுதான் உதவி கேட்டேன். ஆமா, நீங்க காலேஜ்ல இருந்து டூர் வந்திருக்கீங்களா? இல்ல தாத்தா, இங்க எங்க சின்ன அத்தை வீடு இருக்கு. அத்தை பொண்ணுக்கு நேத்து தான் கல்யாணம் ஆச்சு, அந்த கல்யாணத்துக்கு வந்தோம். இன்னைக்கு ஊரை சுத்தி பார்க்க வந்திருக்கோம். நாளைக்கு சென்னை கிளம்பிடுவோம். ஓ, நீங்க எல்லாரும் சென்னை கேர்ள்ஸா? இல்ல இல்ல, நானும் அக்காவும் மட்டும்தான் சென்னை. இதோ இவ இருக்காளே, இவ சிங்கப்பூர், இவ மதுரைக்காரி, அப்புறம் இதோ அவ இருக்கால, அவ திருநெல்வேலி. அப்போதுதான் கையில் பிளம்ஸ் கவரோடு ஓடி வந்தான் சபாபதி. அவரு எங்க பெரிய அத்தை பையன், கோவையில் இருக்காரு பிருந்தா கூற பிருந்தாவை நோக்கி பிளம்ஸை நீட்டிய சபாபதி, என்ன பிருந்தா, பிளம்ஸ் வேணும்னு சொன்ன, வாங்கிட்டு இருக்கும் போதே என்ன விட்டுட்டு வந்துட்டீங்க. அதனால என்ன சபா, அதுதான் வந்துட்டீங்களே குறும்பாக கூறிய பிருந்தா பிளம்ஸை வாங்கி கொண்டாள். சபாபதி சஜனை ஏற இறங்க பார்த்தான். ஆமா, இவர் யாரு? இவரா ஒரு தாத்தா. தாத்தான்னு தெரியுது, யாரோட தாத்தா தெரியல.
ஹெல்ப்னு கேட்டாரு, ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க, அவ்வளவுதான். அவர்கள் இன்னும் ஏதேதோ பேசியபடியே சிறிது தூரம் நடந்து வந்தனர். ஒரு மரத்தின் அடியில் வந்ததும், பிருந்தா கொஞ்ச நேரம் நாம இங்க உட்காரலாம் நந்தனா கூற, தாத்தா நீங்களும் இங்க உட்கார்றீங்களா பிருந்தா கேட்க, இல்லம்மா நான் இந்த இடத்தையெல்லாம் சுத்தி பார்க்க தான் ஆசைப்படுறேன். என்னுடைய ஃபேமிலி வந்துட்டா இங்க எல்லாம் சுத்தி பார்க்கவே விட மாட்டாங்க, என்னை கூட்டிட்டு கிளம்பிடுவாங்க. உனக்கு முடிஞ்சா எனக்கு இந்த இடத்தையெல்லாம் சுத்தி காட்டு. சரி வாங்க தாத்தா, இவங்க இங்க இருக்கட்டும். சஜனின் கையை பிடித்து கொண்டு அவள் நடக்க ஆரம்பிக்க அவர்கள் பின்னால் வந்தான் சபாபதி. பிருந்தாவின் கையை பிடித்து கொண்டு அழகான பூக்களை ரசித்தபடியே நடந்த சஜன் இடையிடையே, என் ஷூ லேஸ் அவிழ்ந்துடுச்சு, அதை கொஞ்சம் கட்டி விடுறியா என்று கேட்பான். அவளும் கட்டி விடுவாள். என் கேப்ப கொஞ்சம் சரியா வச்சு விடு என்று கூற அவளும் முகத்தை சுளிக்காமல் அவன் கேட்கும் உதவிகளை செய்து கொண்டே இருக்க ஏனோ அவனுக்கு பிருந்தாவை மிகவும் பிடித்து போனது. உன் பேர் என்னம்மா? என் பேரு பிருந்தா தாத்தா. என் பேரு சபாபதி என்று கூறியபடியே அவர்களோடு வந்து இணைந்தான் சபாபதி. சிறிது தூரம் நடந்து வந்தவர்கள் ஒரு மரத்தை எட்ட, தாத்தா இந்த மரத்துல ஒரு பூ நிக்குது பாத்தீங்களா? சஜன் தலையை உயர்த்தி பார்த்தான். ஒரு அழகான வெள்ளை மலர் அந்த மரத்தில் நிற்கிறது. அதை கொஞ்சம் பறிச்சு கொடுக்குறீங்களா? என்னம்மா வயசான என்கிட்ட கேக்குற? இதோ இந்த சபாபதி சின்ன பையன் தானே, இவங்கிட்ட சொல்லி அதை பறிச்சு கேட்க வேண்டியது தானே. கேட்டேன் தாத்தா, அவரும் ட்ரை பண்ணாரு, ஆனா அதை பறிக்க முடியல. நீங்கன்னா அவனை விட இன்னும் கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற மாதிரி தெரியுது, முடிஞ்சா அதை கொஞ்சம் பறிச்சு கொடுங்களேன் பிளீஸ் என்று அவள் கெஞ்சுவது போல் கேட்க, இருமா என்றவன் அந்த பூவை பறிக்க முயன்றான். ஆனால் அவனுக்கும் அது எட்டவில்லை. தாத்தா, வயசு பையன் என்னாலேயே அந்த பூவை எட்டி பறிக்க முடியல, வயசான நீங்க அதை பறிச்சிடுவீங்களா? கேலியாக சபாபதி கேட்க, கண்டிப்பா பறிச்சிடுவேன், பாக்குறியா என்றவன் ஒரே தாவில் எட்டி அந்த மலரை பிடித்து அதை கசங்காமல் பறித்து பிருந்தாவிடம் கொடுத்தான். சபாபதி முகம் சுருங்கி போனது. மலரை வாங்கி கொண்ட பிருந்தா சஜனை கட்டி பிடித்து அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். சஜன் பேச்சு மூச்சின்றி சில நொடிகள் அப்படியே நின்று விட்டான். தாத்தா, இந்த பூ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, இது எனக்கு கிடைக்காதுன்னே நினைச்சேன், ஆனா கிடைச்சிருச்சு. Thank you தாத்தா, thank you so much என்று கூறி மகிழ்ந்தவள் மீண்டும் அவனை கட்டி அணைத்து அவன் கன்னத்தில் மீண்டும் முத்தமிட்டாள். தடுமாறி போனான் சஜன். அப்போது அவன் செல்போன் ஒலித்தது. பாக்கெட்டில் இருந்த செல்லை எடுத்து பார்த்தான். அண்ணன் என்று டிஸ்பிளே காட்ட, ரொம்ப முக்கியமான கால் என்று கூறி சற்று தள்ளி வந்து நின்று சஞ்சயிடம் பேசிவிட்டு திரும்பி வந்தவன், சரிம்மா நான் கிளம்புறேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு என்று கூறியவன் பாக்கெட்டில் இருந்து ஒரு 4-5 500 ரூபாய் தாள்களை எடுத்து பிருந்தாவிடம் நீட்ட, இது எதுக்கு தாத்தா, வயசானவங்க உதவின்னு கேட்டா இப்பெல்லாம் யாருமே உதவி பண்றதில்ல, ஆனா நீ எனக்கு உதவி செஞ்சிருக்க, அதுக்காக என்னுடைய சின்ன ஒரு அன்பளிப்பு, இத வச்சுக்க. ஐயா பெரிய கோடீஸ்வரர் போல தெரியுது, வாங்கிக்க பிருந்தா ஏளனமாக சபாபதி கூற, ஆமாப்பா நான் கோடீஸ்வரனே தான், வாங்கிக்கம்மா என்றவன் காசை பிருந்தாவின் கையில் திணிக்க சற்று முன்பு அவர்களிடம் உதவி என்று கேட்டு வந்த அந்த பெண்மணி அது வழியாக வர அந்த பெண்மணியை அழைத்து சஜன் தனக்கு கொடுத்த காசை அவரிடம் அப்படியே கொடுத்தாள் பிருந்தா. அதை கண்டதும் சஜனுக்கு அவளை இன்னும் பிடித்து போனது. பிருந்தா, பாக்குறவங்களுக்கெல்லாம் உதவி பண்ற உன்னுடைய இந்த குணம் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. நீ என் பேரனை கல்யாணம் பண்ணிக்கிறியா? அவன் குறும்பாக கேட்டான். கூட்டிட்டு வாங்க தாத்தா, உங்களுக்காக கட்டிக்கிறேன். இந்த வயசுலயே இவ்வளவு அழகா இருக்கீங்க, சின்ன வயசுல எப்படி இருந்திருப்பீங்க? உங்க பேரன் கூட இதே மாதிரி அழகா இருப்பாரா? அழகா இருந்தாலும் இல்லாட்டியும் கட்டிக்கிறேன் உங்களுக்காக. அவளும் குறும்பாக கூற, கண்டிப்பா என் பேரனை நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வரேன் என்று கூறியவன் தன் காரை நோக்கி நடக்க அதிர்ந்து நின்ற சபாபதி, பிருந்தா நீ போ, நான் வந்துடுறேன் என்று கூறி அவளை அனுப்பிவிட்டு சஜனின் பின்னால் ஓடி வந்தான். யோ பெருசு, நீ சும்மா காமெடி தானே பண்ற என்று கேட்டான். இல்லப்பா, எனக்கு சஜன்னு ஒரு பேரன் இருக்கான், அவன் கார்ல வெயிட் பண்றான். அவனுக்கு பிருந்தாவை பிடிச்சிருந்தா கண்டிப்பா பிருந்தாவை அவனுக்கு கட்டி வச்சிடுவேன் என்று கூறிவிட்டு நடந்தகன்றான். இடி தாக்கியது போன்று நின்று கொண்டிருந்த சபாபதி சஜனை பின்தொடர்ந்து வர காருக்குள் ஏறி அமர்ந்த சஜன் தன் வேடத்தை கலைத்துவிட்டு காரில் இருந்து இறங்க ஓடி வந்த சபாபதி, சார் நீங்க தானே சஜன் என்று கேட்டான். ஆமா. உங்க தாத்தா காருக்குள்ள இருக்காரு, கூப்பிடணுமா? இல்ல வேண்டாம் வேண்டாம், நான் உங்ககிட்ட தான் பேசணும், அதுவும் ரகசியமா தனியா பேசணும், கொஞ்சம் அந்த பக்கம் வாங்க என்று கூறி அவனை அங்கிருந்து தனியாக அழைத்து வந்தான். பகுதி 15 நிறைவடைந்தது. பகுதி 16 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.